மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்திற்கு முப்பத்தி இரண்டாம் நாள் புகழஞ்சலி செலுத்தும் விதமாக திருமயத்தில் அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் அவருக்கு அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் தேமுதிக நிர்வாகி ஒருவர் மொட்டையடித்து புகழஞ்சலி செலுத்தினார். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உடல் நலக்குறைவால் உயிரிழந்தார். அவரது மறைவை ஒட்டி தமிழக இன்று வரை அவரது நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதேபோல் தேமுதிக நிர்வாகிகள் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் விஜயகாந்த் அவர்களின் மறைவை ஒட்டி கண்ணீர் அஞ்சலி பேரணி, அமைதி ஊர்வலம், புகழஞ்சலி உள்ளிட்டவை செலுத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அண்ணா சீரணி கலையரங்கில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட செயலாளர் சசிகுமார் தலைமையில் திருமயம் ஒன்றிய செயலாளர் பட்டணம் சுப்பிரமணியன் முன்னிலையில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்திற்கு புகழஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், பாஜக அனைத்து கட்சிகள் மட்டுமின்றி பொதுமக்கள், வர்த்தகர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு விஜயகாந்தின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அப்போது தேமுதிக தொண்டர் ஒருவர் அஞ்சலி செலுத்தும் இடத்திலேயே மொட்டையடித்து தனது புகழஞ்சலியை செலுத்தினார். முப்பத்தி இரண்டாம் நாள் புகழஞ்சலி நிகழ்வில் தேமுதிக தொண்டர் மொட்டையடித்து தனது புகழஞ்சலியை செலுத்தியதை அஞ்சலி செலுத்த வந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.